ராமர் ஜாதகம் கிடைச்சா ரொம்ப நல்லது. அதுலேயும் நவரத்தினங்கள் பதிச்ச ராமர் ஜாதகம் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அதனுடைய பலனே வேறு. இறைவனே இறங்கி வந்து ஐந்து கிரகங்கள் உச்சத்திலையும் இரண்டு கிரகங்கள் ஆட்சியிலையும் அந்த ஜாதகத்தை நீங்கள் தினமும் பார்க்கணும் அப்படிங்கிறதா ஒரு சின்ன ரகசியம். ராமன் அப்படிப்பட்ட ஜாதகத்தில் இனி யாரும் பிறக்கப் போவதும் இல்லை, இதற்கு முன்னாடி பிறந்தவர்களும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஜாதகம். கடக லக்னம், புனர்பூச நட்சத்திரம், இதெல்லாம் நீங்கள் டெய்லி பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன். சுவாமி ரூமில் வச்சு பன்னிரெண்டு கட்டங்களில் உச்சம் பெற்ற கிரகங்களுக்கும் ஆட்சி பெற்ற கிரகங்களுக்கும் டெய்லி நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, கற்பூர ஆரத்தி காட்டுறீங்க, சாம்பிராணி புகை போடுறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அஷ்டம சனி நடந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் சரி, ராகு தசை நடந்தாலும் சரி, சனி மகாதிசை நடந்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக தோஷங்களோ கண் திருஷ்டிகளோ கிரக பீடைகளோ வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் நம்ம கிரகத்தில் இருக்கிற அந்த ஜாதகம் நவரத்ன ராமர் ஜாதகம், நவரத்னங்கள் பதித்த ராமர் ஜாதகத்தை நீங்கள் வீட்டில் வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா எல்லா தோஷமும் விலகும். ஏன்னா அது இறைவனே இறங்கி வந்த ஜாதகம். இறைவனே நான் இப்படிப்பட்ட கிரக ஸ்திதியில் இப்படிப்பட்ட கிரகங்கள் ஆட்சியில் உச்சத்தில் இருக்கும்பொழுது நான் பிறக்க வேண்டும், இந்த உலகத்திற்கு நன்மையை செய்ய வேண்டும். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ராமனது பாதங்கள் காட்டை ஆண்டன, ராமனது பாதுகைகள் நாட்டை ஆண்டன. எவ்வளோ பெரிய அதிசயங்கள் தெரியுங்களா? ஒருவனுக்கு ஒருத்தி, அதே மாதிரி பெண்களுக்கு வந்து எவ்வளவு சுதந்திரம் தரணுமோ அவ்வளவு. அப்படி இறைவன் வாழ்ந்து காட்டினான். ராமாயணமும் மகாபாரதமும் இதிகாசங்கள், இப்படிப்பட்ட இதிகாசங்கள் எந்த நாட்டிலையும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கதைகள் இல்லை, ஃபிக்ஷன் இல்லை, இது எல்லாம் வாழ்ந்து காட்டினார்கள். நீங்கள் அங்கெல்லாம் போனீங்கன்னா வடநாட்டிலையும் சரி தென்னாட்டிலையும் சரி, ஏன் ஸ்ரீலங்காவில் போய் நான் கூட போய் விட்னஸ் பண்ணிட்டு வந்தேன். எங்கள் அம்மா சீதை இருந்த அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். இப்படிப்பட்ட கலியுகத்திலேயே இவ்வளவு கொடுமையான அந்த இடமா இருக்கே, யாராலையும் அங்கே போக முடியாது. அதில் பாதாளத்தில் எடுத்துகிட்டு போய் சுற்றிலும் மலை, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல என்னுடைய ராமதூதன் ஆஞ்சநேய சுவாமி போய் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆகவே உங்கள் வீட்டில் நவரத்ன ராமர் ஜாதகம் வச்சு வழிபடுங்க. SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.